டாக்டர், இப்போ எதுவுமே இல்லாத போது கூட அவங்களுக்கு கேன்சர் எஃபெக்ட் ஆகுது. நீங்க சொல்றீங்க ஸ்மோக் தான் வந்து அது மாதிரியான ஒரு விஷயம் பண்ணக்கூடாது, குடிக்க தான் கூடாதுன்னு போட்டிருக்கே அப்படின்னு நீங்க சொல்ற point valid. But at the same time smoke பண்ணாதவங்களுக்கு எப்படி கேன்சர் எஃபெக்ட் ஆகுது?
நம்ம இன்னைக்கு செல்போன் இல்லை கார் வந்து எக்ஸ்பிளைன் பண்றது ரொம்ப ஈஸின்னு சொன்னேன். அதே இதுலேயே வச்சுப்போம். ஒரு ஃபோன் வாங்குறோம், டே ஒன் அதனுடைய ஃபங்க்ஷன், அதனுடைய பேட்டரி. ஸோ இன்னைக்கு தெரியும் நமக்கு எல்லாருமே எவ்வளவுக்கு அதனுடைய பேட்டரி கிட்டத்தட்ட உயிர் போற மாதிரி தான். பேட்டரி க்ளோஸா வந்துடுச்சுன்னா டென்ஷன் ஸ்ட்ரெஸ் தான் இருக்கிறாங்க.
உண்மை உண்மை.
We are so dependent.
ம்
So அப்போ பேட்டரியோட ஹெல்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the more you use, attrition is unavoidable. So நீங்க யூஸ் பண்ண பண்ண அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் குறையும் என்பது நியதி.
கண்டிப்பா டாக்டர். ம்
உடலும் அப்படிதான். ஆனா உடல்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா நிறைய ரிப்பேர் ப்ராசஸை the maker or nature has kept. So இதுக்கு இப்படி வந்தா இதுக்கு இதை பேக்கப் பண்ணிக்கிறதுக்கு, ஃபெயில் சேஃப் பண்ணிக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. மனிதன் மாதிரி ஒரு ஒண்டர்ஃபுல் மெஷின் கிடையாது, இன்னும் வரப்போறதும் கிடையாது.
இந்த உலகத்திலேயே இல்ல. ம்
மனிதனின் கடவுளின் அதி உன்னதமான படைப்பு அப்படின்னா மனுஷன் தான். அதுல வந்து ஒண்ணுமே இல்லை. ஸோ அதனாலதான் அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
டவுட் இல்ல. இந்த குடல் கேன்சர் பத்தி நீங்க என்ன டாக்டர் இப்ப நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஸோ நம்ம சொன்னோம், வாய் வந்து ஒரு outlet to the body. இந்த பிசிக்கல் பாடிக்கு நம்ம வந்து வாயில இருந்து தான் உள்ள போட்டாகணும். அப்படின்னும் பொழுது even the way that we eat matters. அனுபவிச்சு சாப்பிடணும், மென்னு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பைய தின்னா பனையும் திங்கலாம், நொறுங்க தின்னா நூறு வயசு, இப்படி எல்லாம் சின்ன சின்ன பழமொழிகள்ல வாழ்வியலை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம் ம் நிறைய சூ பண்ணி நிறைய கடிச்சு சாப்பிடணும்னு,
மென்னு சாப்பிடணும் அப்படின்னும் பொழுது மென்னு என்ஜாய் பண்ணி. ஸோ இதை தான் நம்ம வந்து இதை ஒரு வேலைன்னு நினைக்கிறதோட நிறைய பேர் இன்னைக்கு அள்ளி கொட்டிட்டு போகணுன்ற மாதிரி நினைக்கிறோம்.
வேலைக்கு ஏத்த மாதிரி மாறணும்னா இருக்குல்ல அது.
It's is about ஸோ என்ன சாப்பிடலாம், எப்படி சாப்பிடலாம் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு.
ம்
Unadulterated food, refrigerated food, reheated food, இதெல்லாம் நமக்கு தெரியும், not really very healthy. So கூடுமான வரைக்கும் ஃப்ரெஷ் ஃபுட் ஆமாம் தொடர்ந்து.
தொடர்ந்து இது மாதிரி சாப்பிடக்கூடாது.
Yeah, maybe we'll we'll allow give some allowance. சரியா? எல்லாம் தப்புன்னு சொன்னா அப்புறம் இதுதான் சரி,
நாங்க இந்த ப்ரோக்ராமே பார்க்க மாட்டோம் டாக்டர்.
ஆமா, வேற சேனல் மாத்திட்டு போயிடுவோம் இல்லையா? ஸோ அப்படின்னும் பொழுது ரியலிஸ்டிக்கலா என்ன சொல்லலாம் அப்படின்னா, நல்லது கூடுமான வரைக்கும் நமக்கு அதனுடைய சோர்ஸ் தெரிஞ்சா, இப்போ ஒரு பழமே இருக்கட்டும், பக்கத்துல நம்ம ஒரு மரத்துல இருந்து பறிச்சு அதை சாப்பிட்றதுக்கும் அது எங்க இருந்தோ ரெண்டுக்கும் அதோடைய ஃபீல் வந்து டேஸ்ட்.
டாக்டர், இதெல்லாம் நீங்க கண்டிப்பா நீங்களே புரிஞ்சுக்கணும் டாக்டர். முன்னாடி காலத்துல அது எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருந்தது, இப்ப எல்லாமே ஹைபிரிடா இருக்கு. எது நல்லா இருக்கு, இந்த பழம் சாப்பிடலாமா வேண்டாமா?
Anyway, let's let's go to the அடுத்த பார்ட்டுக்கு என்ன பண்ணலாம்னா, அப்போ சாய்ஸஸ். இப்போ ஒரு பொருளை நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி சாப்பிடலாம், குக் பண்ணி தான் சாப்பிட்றோம்.
ம் ஓகே ஓகே.
சரியா? ரா ஃபுட் சாப்பிட சொல்லலை, வீகனிசம் எல்லாம் பேசல.
ம்
குக் பண்ணி சாப்பிடணும்னா நம்ம ஃப்ரை பண்ணலாம், ரோஸ்ட் பண்ணலாம், இல்ல வேக வச்சு சாப்பிடலாம்.
ம். ம். ம்.
ஸோ இதுல எது ஹெல்தி அப்படின்னு கேட்டா எது லைட்டர்?
வேக வச்சு சாப்பிடுறது.
அது நீங்களே அவங்கவுங்களே அவங்கவுங்களுக்கு கேட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் am not giving a suggestion, I am not an expert or big know it all.
<laughs> சரி,
நான் என்ன சொல்றேன்னா அவங்கவுங்களே கேள்வி கேட்டுக்கோங்க, இன்ட்ரோஸ்பெக்ட். உங்களுக்குள்ள அந்த அறிவு இருக்கு, நீங்களே ஒரு முறை நான் செய்யறது சரியா? எல்லாருக்கும் அந்த அறிவை கடவுள் உள்ள வச்சுதான் அனுப்பியிருக்கிறாரு. ஒரு மொமெண்ட் இந்த பிளேட்ல இருக்கிற ஃபுட்டு எனக்கு தேவையா, நான் இது சாப்பிடலாமா? அதே போல அன்போட பரிமாறுற ஒரு ஃபுட் இருக்கு, அன்போட சமைக்கிற ஒரு சாப்பாடு இருக்கு. நான் உண்மையிலேயே மதர்ஸ் ஃபுட் அதை வந்து நம்ம மெல்ல இழக்கிறோம். இந்த நேரத்துல எனக்கு எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கிறோம் அம்மா கையால சாப்பிடுறதுக்கு அப்படின்றதெல்லாம் வந்து
பிளெஸ்டா இருக்கணும் டாக்டர்.
it's blessing கண்டிப்பாக.
உண்மையா அக்ரீடு. சோ இந்த இப்போ நீங்க ஆல்ரெடி கேன்சருக்கு இதெல்லாம் சிம்டம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. இந்த உணவு பழக்க வழக்கம்னு நீங்க சொல்லிட்டீங்க.
ஸோ நம்ம கேன்சருக்கு ஸ்டமக்கினுடைய ஸ்ட்ரக்சர் ஃபங்க்ஷன் இருக்கு. இப்போ மேல் நம்ம வயிறுன்னு சொன்னா நம்ம இரைப்பையை தான் மீன் பண்றோம், ஸ்டமக். ஓகே, அப்டமன் அப்படின்ற ஏரியாக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பு ஸ்டமக்.
ம். ம்.
ஸ்டமக் பல பேருக்கு ப்ராப்ளம் கொடுக்குது.
ஓகே.
காமனான ப்ராப்ளம்ஸ் நம்ம ஃபேஸ் பண்றது என்னன்னா நெஞ்சு எரிச்சல், இல்லைன்னா ஒரு மாதிரி கேஸ் ஏப்பமா வந்துட்டு இருக்கிறது.
ம். ம். ஓகே
ஸோ அதுக்கு காரணம் ப்ராபப்ளி ஒரே வார்த்தையில சொல்லணுமானா too much of food which it cannot handle. ஏன்னா ஸ்டமக்கினுடைய ஃபங்க்ஷன் வாங்க சாப்பிட்டு அதை மேஷ் பண்ணி அடுத்த செக்மெண்ட்டுக்கு இங்க அனுப்புறதுக்கு தான்.
டாக்டர், சாரி டாக்டர், இப்போ நீங்க சொல்றது வந்துன்னா இந்த நெஞ்சு எரிச்சல்லாம் இப்போ ரொம்ப காமனான ஒரு விஷயமா இருக்கு டாக்டர்.
ஃபார்வர்ட் ப்ரொபல்ஷன் தான் அது பண்ணணும். காமனா சொல்றாங்க.
ஏன்னா அது சரியான ஃபுட் மட்டும் இல்லாம சரியான தூக்கம் இல்லாததுனால கூட இந்த இது.
பல காரணங்கள்னால ஸ்ட்ரெஸ், பல காரணங்கள் இருக்கு. நம்ம இன்னைக்கு அகைன் அதை பத்தி மட்டும் பேசுறது இல்லை.
ஓகே.
தொடர்ச்சியா அப்படி இருக்கும் பொழுது வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸ் நெஞ்சுக்கு வந்துகிட்டே இருந்ததுன்னா அந்த இடத்துல அதை இரிட்டேட் பண்ணும்.
ம். ஆ.
அது உணவு குழாய் புற்றுநோய் இல்ல இல்ல ப்ராக்சிமல் ஸ்டமக்ல கேன்சர் காஸ் பண்ணலாம். So do not ignore, do not just take a tablet. ஏன்னா இதற்கு சில நேரங்கள்ல ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். சிலருக்கு இயல்பாவே உடம்புல அந்த ஏரியா லூஸா இருக்கலாம், ஹைட்டல் ஹெர்னியான்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அப்படி ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டோ இல்ல சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட்டோ செஞ்சுக்கணும்.
ஓகே.
ஏன்னா நான் புற்றுநோய்க்கு ஆரம்பத்துல சொன்ன பாயிண்ட திருப்பி ரீட்ரேட் பண்றேன்.
ம்.
நெக்லெக்டட் ஏரியால தான் புத்து ஃபார்ம் ஆக முடியும்.
ம்.
ஸோ இந்த உடம்பை பொறுத்த வரைக்கும் இது ஒன்றும் இல்லை, ரிஃப்ளெக்ஸ் தானே அப்படின்னு நீங்க நினைக்கிறது ஒரு சிலருக்கு புற்றுநோயாக மாறலாம். ஸோ எதையும் நெக்லெக்ட் பண்ணாதீங்க. அதுதான் வந்து இந்த இடத்துல ஒரு சிம்டம். இதுக்கு இதுதானே, இது சுகர் தானே, இதுக்கு இதுதானே, ப்ரெஷர் தானே, அப்படி தனக்கு தானே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு don't take it easy. அதுக்கு பேரு நெக்லெக்ட். இது வந்து எஜுகேட்டட் நெக்லெக்ட்.
இல்ல டாக்டர், நான் அக்செப்ட் பண்ண டாக்டர் நான் அக்செப்ட் பண்ணிக்க சொல்ல டாக்டர். முன்னாடி எல்லாம் சுகர்ன்றது வந்து இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து நீங்க சொன்ன மாதிரி சுகர் அப்படின்றது வந்து ஒரு பெருசா பார்க்கப்பட்ட விஷயம். இப்போ அது ரொம்ப நார்மலைஸ் ஆயிடுச்சுல டயபெட்டிக்ஸ் அப்படின்றது.
அதனால தானே கேன்சர் வருது. நானும் அதை தான் சொல்றேன். நீங்க சொன்ன இந்த நார்மல்குள்ளதான் பிரச்சனையே. We have to accept or aim for wellness, accept fitness.
Don't be normal, because normalcy is very close to illness.
இப்போ இந்த குடல்ல கூட ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ அந்த மாதிரி ஏதாவது இருக்கா டாக்டர்?
கண்டிப்பா ஸ்டேஜ் ஒன்றுக்கு முன்னாடி ஸ்டேஜ் ஜீரோன்னு ஒண்ணு இருக்கு. அதை பத்தி தான் நம்ம ரொம்ப பேசணும். ஏன் அப்படின்னா ஸ்டேஜ் ஜீரோல ஒரு பத்து வருஷம் அது ஸ்டேஜ் ஜீரோலே உட்கார்ந்துட்டு இருக்கும். இமேஜின் பண்ணிப்போம், நம்ம ஒரு ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிறோம், ஒரு ட்ரெயின் வந்து நிக்குது. நார்மலா ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்னா வரும், நீங்க ஏறுறதுக்குள்ள போயிடும். ஸோ ஒரு பரபரப்புல நீங்க பிடிக்கணும். ஆனா ஒரு ட்ரெயின் வந்து நிக்குது, அது ஒரு பத்து வருஷமா அந்த ஸ்டேஷன்லயே நிற்கும். ஆனா திடீர்னு ஒரு நாள் அது வேகமா போயிடும். நீங்க பத்து அந்த பத்து வருஷமும் நீங்க அந்த ஸ்டே இதுல ஏறல வரல யூஸ் பண்ணிக்கல, திடீர்னு ஒரு நாள் வந்து இப்ப போயிடுச்சே அப்படின்னு ஃபீல் பண்ற மாதிரி அப்சர்டா இருக்குல்ல இந்த கம்பேரிசனே, அப்படி ஒரு உங்களுக்கு புரியல.
ஒண்ணுமே புரியல டாக்டர்.
ஸோ அந்த மாதிரிதான் நம்ம ஸ்டேஜ் ஜீரோ கேன்சர்ன்றது. நம்ம உடம்புல ஒரு பத்து வருட காலத்துக்கு அது போட்ட மாதிரி போட்ட இடத்துல ஒரு சின்ன ஒரு சதை வளர்ச்சியாக ஒரு பாலிப் அப்படின்னு சொல்ற மாதிரி குடல்ல இல்ல வயிற்றுல மலக்குடல்ல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன சதை வளர்ச்சியா அப்படியே உட்காந்துருக்கும்.
ஓகே.
எந்த சிம்டமும் பெருசா பண்ணாது.
ம்
பத்துல இருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் அது மாறுபாடு இல்லாம ஸ்டேஜ் ஜீரோலே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்.
ஓகே.
நீங்க இன்டர்வியூ பண்ணல, அதை போய் பார்க்கல, அதுக்கு எதுவுமே பண்ணலைன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வளர ஆரம்பிக்கும். So it gives a cancer is a disease with a long window, therapeutic opportunity அப்படின்னு சொல்றது.
அது நமக்கு time கொடு.
அதனால தான் சொல்றோம், நார்மலா இருக்கேனே, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னா உங்க உடம்புக்குள்ள இந்த மாதிரி ஒண்ணு சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கலாம். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் நான் நார்மலா இருக்கிற ஒருத்தர் பேஷண்ட்டை பார்ப்பதை விட எனக்கு கூட இருக்கிற அட்டண்டர்ஸுக்கு எஜுகேட் பண்றது தான் எனக்கு பிடிச்ச விஷயம். ஏன்னா இவங்க ஆல்ரெடி ஸ்டேஜ் ஒன் ஆர் டூல இருக்காங்க. இவங்க கூட உட்காந்துட்டு நார்மல்னு நினைக்கிறவங்க ஸ்டேஜ் ஜீரோல நீங்க இருக்கலாம். ஸோ இந்த நேரத்துல அவங்க யாராவது ஒருத்தர் செக்அப் பண்ணி கண்டுபிடிச்சு அதை சரி பண்ணிக்கிட்டா நீங்க ஒன்றும் இல்லை, அந்த ஒரே நாள்ல நீங்க குணமாயிடுவீங்க.
ஓ டாக்டர், இது இதெல்லாம் கேட்கும்போது ஒரு பக்கம் ஆச்சரியமா இருக்கு டாக்டர். ஓ இப்படிலாம் ஒரு விஷயம்
ஸோ இதைத்தான் நம்ம வந்து செலவு செலவுன்னு பயந்துக்கிட்டு, அப்ப பயப்படுறவங்க என்ன பண்ணணும்னா வருவதற்கு முன்னாடி தடுக்கிறதுக்கான வேலைகள்ல தான் பண்ணணும்.
என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஸோ ஒருத்தருடைய வாழ்க்கை முறையில ஃபர்ஸ்ட் முப்பது வருஷத்துக்கு கிட்டத்தட்ட உணவு குழாயோ உடல் குடல் சம்பந்தமா எந்த தொந்தரவும் வராது. First thirty years of your life. அடுத்தது நீங்க ஒரு இருபது முப்பது வருஷமா அதை போட்டு அபியூஸ் பண்ணீங்க, கண்டதையும் சாப்பிட்டீங்க, ஒழுங்கா செய்யல அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அந்த பாலிப்ஸ் எல்லாம் இருக்குதா இல்லையான்றத ஒரு நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது வயசுல இருக்கும் பொழுது எண்டோஸ்கோபி டெஸ்ட் பண்ணிக்கோங்க. எதுவும் இல்லை அப்படின்னா அடுத்த பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு கவலையே இல்லை. அடுத்த or till you are sixty or sixty five அந்த டைம்ல ஒரு தடவை செக்அப் பண்ணிக்கோங்க. Only twice in your life time நீங்க டெஸ்ட் பண்ணீங்கன்னா உள்ள உள்ள எண்டோஸ்கோபி விட்டு பாருங்க, ஸ்கேன் எல்லாம் இல்லை, பிளட் டெஸ்ட் இல்லை. இன்னைக்கு அதுதான் அதுல இருக்கிற கஷ்டம்.
ஆமா டாக்டர்.
Because இது ஓரத்துல நம்ம சொல்லிட்டோம் ஸ்ட்ரக்சரலா it is not blocking, we are looking at a structural problem.
okay.
அப்போ அதை பிசிக்கலா போய் இன்ஸ்பெக்ட் பண்ணாதான் நீங்க அதை பார்க்க முடியுமே தவிர வெளியே இருந்தெல்லாம் அதை அவ்வளவு ஈஸியா பார்க்க முடியாது இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி படி.
ஸோ அதுதான் லிமிடேஷன்.
ஓகே
இல்லை இன்டைரக்டா பார்த்து வேற ஏதாவது விதங்கள்ல பார்க்கலாம், மோஷன் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், அக்கலுக்கு பிளட் இருக்கா, சின்ன ரத்த கசிவு ஏதாவது இருக்கான்றதை பார்க்கலாம். பட் பெட்டர் வே எல்லா கைட்லைன்ஸும் சொல்ற ரெக்கமெண்டேஷன் இதுதான். இந்த மாதிரி எண்டோஸ்கோபி டெஸ்ட், கொலனோஸ்கோபி அப்படின்னு சொல்றது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அத்தனையும் உடம்புல வயிற்றுல கொஞ்ச நேரம் இருக்குது, குடல்ல கொஞ்ச நேரம் இருக்குது, பட் மலக்குடல்ல ஒரு ஓவர் நைட் அது ஸ்டே பண்ணுது. ஸோ இந்த கேன்சர் காசிங் ஸ்டஃப் எல்லாம் உங்களுடைய மலக்குடல்ல கான்சென்ட்ரேட்டட் ஆகி அங்க இருக்கிற பாக்டீரியா மூலமா ஆக்டிவேட் ஆகி ரொம்ப நேரம் அங்க உட்கார்ந்துட்டு இருக்குது. அதனாலதான் மலக்குடல்கள்ல கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா கம்பேர்ட் டு அதர்ஸ் கேன்சர் வர்றதுக்கான ரிஸ்க் கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ இது கான்ஸ்டிபேஷன் தானே, எனக்கு ஹேபிச்சுவலா கான்ஸ்டிபேஷன் இருக்கும்னு பல பேர் சொல்லுவாங்க.
டாக்டர், இப்ப ரொம்ப அது காமனான ஒரு விஷயம் கான்ஸ்டிபேஷன்
அதனாலதானே கேன்சரும் காமன் ஆகுது. நம்ம எப்படி இதை புரிஞ்சுக்கணும்னா இதெல்லாம் காமன், இதெல்லாம் காமன், ஆனா கேன்சர் மட்டும் காமனா இருக்கக்கூடாதுன்னா எப்படி?
நார்மலைஸ் பண்ணியாச்சே டாக்டர் இப்ப எல்லாத்தையுமே.
Acts don't normalise, fight the norm. இதை தான் நான் இன்றைக்கு சொல்லக்கூடிய மெசேஜ். இதுதான் நார்மல் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கு பதிலாக who set those yardsticks? முன்னாடி காலத்துல குடிக்கிறவங்கன்னா ஊருக்கு வெளியே போய் குடிப்பாங்க, இல்ல தலையில முக்காடு போட்டுட்டு போய் குடிச்சிட்டு இருந்தவங்க இன்னைக்கு நான் எல்லாரும் முன்னாடி குடிப்பேன், ஆணும் குடிப்பேன் பெண்ணும் குடிப்பேன், எல்லாம் உரிமைன்னு பேசக்கூடிய நார்மலைசேஷன் யார் பண்ணாங்க? இப்படி எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணிட்டு நோய் மட்டும் வரக்கூடாதுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? சோ இந்த நார்மல் அப்படின்றத கேள்வி கேட்பதுதான் வந்து புத்திசாலித்தனம். நான் எல்லாரையும் வந்து வாழ்க்கையை மாத்துங்கன்னு நான் சொல்லல, அவரவர் அவரவரே கேள்வி கேட்டு இது தேவையா, இது எனக்கு இப்படி பண்ணா இப்படி ஆயிடும் அப்படின்னு சொல்லக்கூடியது அட்வைஸ். அது வந்து ஒருத்தர் உண்மையிலேயே அக்கறையில சொல்லக்கூடிய விஷயம். மற்றபடி யாருக்கும் இதுல என்ன உண்மையிலே ஒரு ஒரு சக மனிதன் கஷ்டப்படும் பொழுது, ஒரு கேன்சர் பேஷண்ட் கஷ்டப்படும் பொழுது அதை பார்த்து இல்ல அதை பார்க்க பொறுக்காமல் தான் நாங்க இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கோம். இதை தவிர்க்கிறதுக்கு யாரும் இதுல இருந்து மணி மேக் பண்றது அப்படின்றது அந்த ஆங்கிள் பேசிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப எளிமை. டாக்டர்னா ஆஹ்
இல்ல டாக்டர், இப்போ இந்த செலவு அப்படின்னு வரும்போது எத்தனை பேரால அஃபோர்ட் பண்ண முடியும் டாக்டர்? அது நீங்க பிராக்டிக்கலா நீங்க அதை பத்தி கண்டிப்பா நீங்க சொல்லி ஆகணும்ல டாக்டர்.
அதற்காக தான் நான் சொல்லிட்டேன், வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு முறை ஒரு கொலனோஸ்கோபி டெஸ்ட்டை ஒருத்தரால் அஃபோர்ட் பண்ண முடியல அப்படின்னு சொன்னா வாழ்ந்த என்ன பயன் அப்படின்னு நான் அடுத்த ஒரு கேள்வியை கேட்கலாம். ஒரு அட்வான்ஸ்டு கேன்சருக்கு வரணும்னு நான் சொல்லல, எல்லாருக்கும் வரணும்னு இல்லை.
வாழ்வாதாரம்னு ஒண்ணு இருக்குல்ல டாக்டர்.
கண்டிப்பாக இதையும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கல்யாணத்துக்கு நம்மளால செலவு செய்ய முடியுது, ஒரு ஹோட்டல்ல போய் உட்கார்ந்தா ஒரு பில் பே பண்ண முடியுது, ஒரு தியேட்டர்ல போய் பார்க்கிங் பண்ண முடியுது.
நீங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி பத்தியே பேசுறீங்க டாக்டர், இல்ல அப்பர் மிடில் கிளாஸ் பேசுறீங்க. அப்ப லோயர் மிடில் கிளாஸ், அதுக்கு பிலோ பாவர்ட்டி லைன்ல இருக்கிறவங்க
எல்லாருக்குமே யாரும் எல்லாரும் எல்லாரும் பெற்று இன்புற வாழ வேண்டும் என்பதுதான் நம்மளோட ஐடியா.
இப்போ நீங்க இதை ஸ்பெசிஃபிக்கா சொன்னதுனால I need to definitely thanks to M G M and thanks to you doctor personally on behalf of Sankara T V, on behalf of எங்க மக்கள் சார்பா நாங்க வந்து நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்க விரும்புறோம். ஏன்னா இவ்வளவு நேரம் பொறுமையா, ஏன்னா நாங்களும் வந்து ஒரு சாதாரண மக்களை, எங்களுக்கு இருந்த ஒரு டவுட், எனக்கு இருந்த ஒரு டவுட்டை நான் கண்டிப்பா எல்லாமே வந்து கேட்டிருப்பேன் நான் நான் நம்புறேன், நான் நினைக்கிறேன். ஸோ எங்களுக்கு இவ்வளவு அழகா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி டாக்டர்.
Thank you.